ranipet அடுத்த முத்துக்கடை பேருந்து நிலையம் அருகே மாவட்ட திமுக அலுவலகம் சார்பில் மறைந்த மகாத்மா காந்தி அவர்களின் நினைவு தினத்தை முன்னிட்டு மத வெறியை மாய்ப்போம் மனிதநேயம் காப்போம் என மத நல்லிணக்க உறுதிமொழி ஏற்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் தமிழக கைத்தறி மற்றும் துணிநூல் துறை அமைச்சர் ஆர் காந்தி பங்கேற்று மகாத்மா காந்தி அவர்களின் திருவுருவச் சிலைக்கு மாலை அணிவித்தும் மகாத்மா காந்தியின் புகைப்படங்களுக்கு மலர்கள் தூவியும் மரியாதை செலுத்தினார். இந்த நிகழ்ச்சியில் இந்து மதம், கிறித்துவ மதம், இஸ்லாமிய மதம் என மூன்று மதங்களைச் சார்ந்த மத குருமார்கள் பங்கேற்று மகாத்மா காந்தி அவர்களின் புகைப்படங்களுக்கு மலர்களை தூவி மரியாதை செலுத்தினர். பின்னர் திமுக மாநில சுற்றுச்சூழல் அணி துணைச் செயலாளர் வினோத் காந்தி மத நல்லிணக்க உறுதிமொழியினை வாசிக்க அனைவரும் திரும்ப வாசித்து உறுதிமொழியை ஏற்றுக்கொண்டனர்.
வேண்டாம் வேண்டாம், மக்களுக்குள் மதப்பிளவுகள் வேண்டாம். உருவாக்குவோம், வேறறுப்போம், வேறறுப்போம், மதவெறி சக்திகளை வேறறுப்போம், வேறறுப்போம்.
இந்த நிகழ்ச்சியின் போது கட்சி, ஜாதி, மதம் ஆகிய பேதமின்றி ஏராளமானோர் பங்கேற்று உறுதிமொழியை ஏற்றது குறிப்பிடத்தக்கது.